ம் பேசாம இந்த சீனை ஒரு ஒயிட் ரேஞ்சில் வச்சு finish பண்ண நல்லா இருக்கும்ல वाइड வேணானடா இந்த சீனை கொஞ்சம் close upல வெச்சா பார்க்கிறதுக்கு இன்டென்ஸ்ா இருக்கும் நம்ம எல்லாம் முடிஞ்சா ரொம்ப நாளா எழுதிகிட்டு இருக்கீங்க போல அப்ப நீங்க மீਣਾ வந்து எழுதி கொடுங்க ஓ ஹே வழக்குல முடிஞ்சா முடிஞ்சி உனக்கு எப்படி போயிட்டு இருக்கு ஒன்றும் இல்லை எல்லாரும் ஸ்கிரிப்ட் எழுதிட்டு ப்ரொடியூசர்க்காக சுற்றிக்கிட்டு இருப்பாங்க உன் தம்பிக்கு ப்ரொடியூசர் கிடச்சும் இன்னும் ஸ்கிரிப்ட் எழுதுகிறேன் அது பண்றேன்னு இன்னும் டைம் வேஸ்ட் பண்ணி சுத்திட்டு இருக்கான் ஆ இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் தான் இங்கே அவன் ஓடி ஆடி சம்பாதிக்க முடியும் அதில் இன்னும் நான் படம் பண்றேன் அது பண்ணுறேன்னு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன் என்ன அவன் சொல் ஆ சினிமாவில் போகிற எல்லோரும் ஜெயிச்சிட முடியாதுமா புரியுதா புரியுது நீ பாக்குறது புரியுது என்னால் போய் கிட்ட இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது என்ன நான் அவ கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பழகிட்டேன் as அ sister நீ சொன்னா அவன் கண்டிப்பா கேட்பான் பாத்துக்கோ சந்திரோ ஹ்ம் ஸ்கிரிப்ட் முடிக்க डेडலைன் இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு அது 3 मंथஸ்ல முடிச்சலா கா 3 मंथஸ்ல முடி இல்லைனா இன்னும் ஷார்ட் டிவிஷன் மட்டும் தான் இருக்கு படம் எடுப்ப நம்பிக்கை இருக்கா சந்திரு உனக்கு ஏய் கண்டிப்பா எடுத்துடலாம் நான் என் தம்பி கிட்ட பேசிட்டு இருக்கேன் சரி கிளம்புறா என்னக்கா நினைச்சிட்டு இருக்க அவகிட்ட அப்படியே பிஹேவ் பண்ணுவ உனக்கு கொஞ்சம் கூட சென்ஸ் இல்ல ஏன் இப்படி பண்ற இப்ப உனக்கு என்ன நான் இந்த வீட்ல இருக்கிறது பிரச்சனையா எப்பயே சொல்ல கிளம்புறேன் வயசு என்னாகுது சந்திரு உனக்கு ஒரு கொஞ்சம் வருஷம் நடந்து நின்ன படம் எடுக்கணும்னு நானும் சரி உங்க மாமாவும் சரி ஒரு கேள்வி கேட்டுப்போமா உன் கூடவே நிக்கல இன்னைக்கு உனக்கு பொறுப்பு வரணும் நாலு கேள்வி கேட்டா உனக்கு அவ்ளோ கோவம் வருதா ஏன் கத்துற நீங்க சுமாருங்க ஆமாக்கா கோவம் வரும் அவ்வளவு ரோஷம் இருந்தா வீடோடு ஏய் போ பேசாதீங்க என் மூஞ்சில முழிக்காத மாமா கிளம்புற மாமா சந்துரு இரு இல்ல மாமா கிளம்புறேன் சரி கிளம்பு போ மாமா இல்ல சந்துரு நீ என்ன பண்றன்னு யோசிச்சு பண்ணு அதா மாமா சர்க்க இருக்கா அம்மா தன்ன่า சர்க்க இருக்கியா ம் இல்ல பொய் சொல்றதன மூஞ்ச பா தலையத் எடுது ம் அப்படியே கொஞ்சம் செடி மாமா அம்மா தான் எப்பவும் சிடி செடி நின்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல தண்டு தட்டி விடு ம் எனக்கு ஒரு கதை சொல்றியா என்னதான் இருந்தாலும் நீ அவன்கிட்ட அப்படி பேசிட கூடாது என்ன இல்ல உன் தம்பியை பத்தி உங்ககிட்ட அந்த மாதிரி சொன்னாலதான நீ அவனை திட்டுற மாதிரி ஆகிடுச்சு அதனால என்ன இப்போ இல்ல நீ அவனை வீட்டை விட்டு வெளில போடான்னு சொன்ன வார்த்தைலாம் ரொம்ப தப்பு என்ன தப்பு இல்ல என்னதான் தப்பு நீ அவன் இடத்துல யோசிச்சு பாரு அவனுக்கு எவ்ளோ ஹர்ட் ஆயிருக்கும் எனக்கு ஒன்னு சொல்லுங்க உங்க தங்கச்சி என்ன மே சினிமால இருக்க பையனை கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா? ம் இல்ல என்னனாலும் ஒரு சினிமாக்காரனுக்கு என் தங்கச்சியை கட்டி தர மாட்டா. அப்புறம் என்ன? இல்லமா நான் தான் சொல்றேன்ல அந்த வார்த்தை எங்க உங்க தங்கச்சி ஊர்ல வந்துர்க்கேன்னு கால் பண்ணி உங்க பிக்கப் பண்ண வர சொன்னா சுத்தமா மறந்துட்டேன். தங்கச்சி ஊர்ல வந்துறேன்னு சொல்லிருக்கா? சொல்ல மறந்தியா? சரி அப்ப அந்த பேக் என்னாச்சு? அந்த பேய் வந்து எல்லாரையும் தூக்கிட்டு வரும்போது அது வந்து மறைஞ்சிட்டும் போது எல்லாம் தப்பிச்சிட்டாங்க இது காளிம்புல் அடிக்குது நான் போய்ட்டு பார்த்துட்டு வரேன் ஏய் மீதி கதை சொல்லிட்டு போடி வெயிட் பண்ணு வந்து சொல்றேன் ஹாய் நீ எப்படி இருக்க நல்லா நீ எப்படி முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல தங்கச்சி எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண தெரியுமா நான் வந்துட்டான்ல அண்ணா ஹாய் அத்தை ஹாய் எப்படி இருக்கே